நெறியிலிருந்து விடுபடாமல் சொன்ன சொல் மாறாத தனுசு ராசியினுடைய பலன்களை இப்போ இந்த மகாசிவ நாடியில் இருந்து பார்க்க போகிறோம். உங்களுடைய சொல்லின் மூலமாக சொன்ன சொல் மாறாத இந்த தனுசு ராசியினுடைய பலன்கள், சொல்லின் மூலமாக சில வீண் செலவுகளை நீங்கள் அனுபவிக்க நேரும். வித்தாகும் நட்பாலும் தைரியத்தால், அது ஒரு புறம் இருந்தாலும் நட்பின் மூலமாக நல்ல நேரத்தில் நல்ல உதவிகள் உங்களுக்கு வந்து தைரியம் உண்டாகும். செல் துயரம் தனை வென்று துயரத்தை வெல்லப் போகிறீர்கள். தொழிலும் தொண்டும் உத்தியோகத்திலும் தொழிலிலும் கூட சிறப்பிக்க அருளிருக்கு இறை வணக்கம். உயர்ந்த சிறப்புகளையும் அருளின் மூலமாக இயற்கையை வணங்குவதின் மூலமாக நீங்கள் பெறப்போகிறீர்கள். இறை வணக்கம் அப்படிங்கிறது சூரிய நமஸ்காரம், சூரிய காயத்ரி. இப்படி இயற்கையை வசப்படுத்துவதற்கு சூரியனை வழிபடுவது உங்களுக்கு சிறப்புகளை தரும். வணக்கத்தால் குருமாற, அப்படி வணங்குவதின் மூலமாக என்ன நன்மை வரப்போகுது அப்படின்னா, மே 14ஆம் தேதிக்கு பிறகு புதிய வழிகள் பிறக்கப் போகிறது.